நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட முத்துசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இப்போ எல்லாரும் ஆளுக்கு ஒரு தொலைபேசி வச்சிருக்கிறோம். சில பேர் ரெண்டு கூட வச்சிருக்காங்க. தொலைபேசி சத்தம் கேட்ட உடனே எடுத்து என்ன சொல்றோம்? ஹலோ, நான் மாணிக்கம் பேசுறேன், ராமசாமி பேசுறேன் அப்படின்னு சொல்றோம். அந்த ஹலோ அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பேராம். மார்கரெட் ஹெலோ என்ற அந்த பெண்ணின் பேர்ல இருக்கிற ரெண்டாவது பகுதியை தான் ஃபோன் எடுத்து ஹலோங்கிறோம். யார் அந்த பெண் தெரியுங்களா முத்துசாமி ஐயா? தொலைபேசியை கண்டுபிடிச்ச கிரஹாம்பலின் நண்பராம். டெலிஃபோனை கண்டுபிடிச்ச கிரஹாம்பலின் பேரை கூட மறந்துடுவோம். ஆனா அவருடைய நண்பரின் பேரை யாராலும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு நண்பர் பாசமுடையவர் தொலைபேசியை கண்டுபிடித்த கிரஹாம்பல். இதோட இருந்திருக்கலாமோன்னு சில சமயம் நாம நினைக்கிறோம். வீட்டில் இருக்கிற தொலைபேசி அடிக்கடி சிணுங்கிறதுனாலேயே எரிச்சல் வருது. ஆனா இப்போ அலைபேசி வந்த பிறகு நிறைய அனுகூலங்கள் மட்டுமில்லை, அதே அளவுக்கு சிரமங்களும் இருக்கத்தான் செய்யுது. அளவறிந்து பயன்படுத்தினா பரவாயில்ல, அதிகமாக உபயோகிக்கிறோம். இப்போ எந்த அளவுக்கு அலைபேசியில பேசுறோமோ அந்த அளவுக்கு அடுத்த சில பல ஆண்டுகள்ல சில பல பிரச்சனைகள் நமக்கு வருமா. மூளையில பிரச்சனை, புற்றுநோய், இரத்த குழாய்கள்ல பாதிப்பு, காது கேளாமை, தூக்கமின்மை, ஆண்மை குறைவு, குழந்தை பேறு பிரச்சனை, மனம் இறுக்கம், அலைபேசி அழைக்காம இருக்கும்போதே ஏதோ பெல்லடிக்கிற சத்தம் கேட்குதேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 9 பிரச்சனைகள் நமக்கு வர்ற வாய்ப்பு இருக்குன்னு Journal of the Cancer Institute புற்றுநோய் ஆய்வு மைய வெளியீடுல பதிவாகி இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருப்போம், அளவா பயன்படுத்துவோம், மொபைல் போன்ஸை கொஞ்சமா பயன்படுத்துவோம், வளவளன்னு பேசாம சுருக்கமா பேசுவோம். பொழுத போக்குறதுக்காக அலைபேசியில பேசிட்டு இருக்க கூடாது. இதெல்லாம் முத்துசாமி ஐயா உங்களுக்கு இல்ல, நீங்க சுருக்கமா தான் பேசுவீங்க. நிறைய பேசக்கூடிய நம்ம பெருமாள் ஐயாவுக்கு தான் இந்த அறிவுரையெல்லாம். எப்ப பார்த்தாலும் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதே வேலையா போச்சு அவருக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் பழமொழி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்புறம் அடுத்து வர்ற தைப்பட்டத்துக்கு தேவையான பயிர்களின் விதைகளை தேர்வு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பயிர் வகை பயிர்களான உளுந்து, பாசிப்பயிறு, சோயா மொச்சை, அப்புறம் காய்கறி பயிர்களில் என்னென்ன ரகங்கள் நம்ம பகுதிக்கு வீட்டு தோட்டத்துக்கு ஏற்றதுன்னு முடிவு பண்ணி விதைகளை வாங்கிக்கணும். மடி விதையை விட பிடி விதை மேல். பழமொழியில சொல்லியிருக்கிறது போல வெளியில வெளியூர்ல போய் முகம் தெரியாதவர்கள்ட்ட விதை வாங்குறதை விட நம்ம கிட்ட இருக்கிற நம்மூர்ல கிடைக்கிற விதை தான் நல்லதுன்னு இந்த பொன்மொழி சொல்லுது. உங்களுக்கு தெரியாததா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.